மாவட்டம் வில்லிவாக்கம் பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை பங்கு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர், இந்து சமய மற்றும் அறநிலைத்துறைகள் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய அமைச்சர் அருமை சகோதரர் மாண்புமிகு கே. சேகர்பாபு அவர்களே, இந்த விழாவிலே பங்கு கொண்டு மிக சிறப்பாக உரையாற்றவிருக்கின்ற தமிழக தலைவர் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் இரா முத்தரசன் அவர்களே, கண்ணியத்திற்குரிய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர் வெற்றி அழகன் அவர்களே, ப. ரங்கநாதன் அவர்களே, என்னுடன் இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர், சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் தாகா நவீன் அவர்களே, வில்லிவாக்கம் பகுதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ஆரிஃப் அலி அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் பாட்சா அப்துல் ரஹ்மான் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற பல்வேறு தோழமை கட்சிகளுடைய நிர்வாகிகளே, கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுடைய மிக சிறப்பான ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் நாகப்பட்டினத்திலே இந்த விழாவின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முஸ்லிம்களுடைய நீண்ட கால தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான அறிவிப்பை செய்தார்கள். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய தமிழ்நாட்டு பயணிகள் சென்னை வழியாக விமானத்திலே செல்கிறார்கள். அவர்கள் இங்கிருந்து செல்லும் போதும் திரும்பி வரும்போது தங்குவதற்கும் 65 கோடி ரூபாய் செலவிலே சென்னையிலே ஹஜ் இல்லம் அமைக்கப்படும் என்ற ஒரு சிறப்பான அறிவிப்பை செய்ததற்காக இந்த நேரத்தில் என்னுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தமிழ்நாட்டு முஸ்லிம்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஹஜ் இல்லம் அமைக்கப்படும் என்ற ஒரு கொள்கை முடிவை தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் நான் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில அறிவித்த போதும் கூட எந்த இடத்தை தேர்வு செய்வது என்பதில் ஒரு இழுபறி இருந்து வந்தது. இந்த நிலையிலே தான் கடந்த நவம்பர் 3ஆம் தேதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இந்த பிரச்சனையை நானும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமதும் எடுத்து வைத்தோம். அதற்கு பிறகு இது வேகம் எடுத்து மிக சிறப்பான ஒரு இடம். விமான நிலையத்துக்கு நடந்து போகக்கூடிய அளவுக்கு தூரத்திலே நங்கநல்லூரிலே 65 கோடி ரூபாய் செலவிலே ஹஜ் இல்லம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாஜகவை பொறுத்தவரை ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே நடைபெற்று வரக்கூடிய அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு அந்த சபையை முறியடித்து ஆன்மீக பணிகளை திறம்பட செய்து வருகிறது. அந்த பணியினை சிறப்பான முறையில செய்வதற்காக ஆன்மீகத்தை வைத்து தமிழ்நாட்டில் பாஜகவோ சங்க பரிவாரோ எந்த ஒரு அரசியலும் செய்ய முடியாத அளவுக்கு நம்முடைய செயல்பாடு என்று முதலமைச்சர் வர்ணிக்கப்படக்கூடிய செயல்பாடு அவர்கள் செய்து வருகிறார்கள். நான் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர். என்னுடைய தொகுதியிலே தான் முருகப்பெருமானின் நான்காம் படை மீதான சுவாமிமலை முருகன் கோயில் இருக்கிறது. எனக்கு முன்னர் எத்தனையோ எம்எல்ஏக்கள் அந்த தொகுதியிலே இருந்திருக்கிறார்கள். முதலைக்கு பிறகு பாபநாசம் தொகுதியினுடைய முதல் முஸ்லிம் சட்டமன்ற உறுப்பினர் நான் தான். நான் சுவாமிமலை கோயிலுக்கு அங்குள்ள பிரச்சனைகளை பற்றியெல்லாம் ஆய்வு செய்வதற்காக சென்ற போது வயது முதிர்ந்தவர்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை படிக்கட்டு ஏறுவதை சந்திக்கக்கூடியவர்கள் என்னிடம் இந்த சுவாமிமலை கோவிலுக்கு ஒரு வீட்டு வசதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இதை நான் சட்டமன்றத்திலே எடுத்து வைத்தேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உடனடியாக எழுந்து நின்று நான் வைத்த கோரிக்கையை மேற்கோள் காட்டி ஜவாஹிருல்லா சுவாமிமலையில் உள்ள முருகன் கோயிலுக்கு வீட்டு வசதி, மின்தூக்கி வசதி கேட்கும் போது அதை நாங்கள் எப்படி மறுக்க முடியும் என்று சொல்லி அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து இப்போது அந்த பணிகள் சுவாமிமலையிலே நடைபெற்று வருகிறது. அதை வேகப்படுத்தி விரைவில் அந்த பணியை முடித்து தருமாறு இந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் தொகுதி மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையிலே சொன்னார்கள், கோயில்கள் மக்களுடைய நலனுக்காக, மக்களுக்கு நன்மை செய்வதற்காக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஹிந்து ரிலீஜியஸ், அதாவது இந்து சமய அற நிறுவனங்கள், அந்த இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் அந்த துறைக்கு, ஹிந்து அறநிலைத்துறைக்கு ஒரு பொன்னான காலம் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலம் என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. ஏராளமான நலத்திட்டங்கள் கோயில்களுக்காக தினந்தோறும் அறிவிக்கப்பட்டு அவை நடைபெற்று வருகிறது. பள்ளிவாசல்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை இந்த அரசு செய்து வருகிறது. சர்ச்சுகள் அதை புதுப்பிப்பதற்காக வேண்டி நிதி ஒதுக்கீடு செய்து பணியும், அதே போல தேவாலயங்களிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்காக வேண்டி ஒரு வெல்ஃபேர் போர்டு, ஒரு நலவாரியம் அமைக்கப்பட்டதும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆக அனைத்து மதத்தினர்களுக்கும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் இந்துக்களுக்கு நாங்கள் நன்மை செய்கின்றோம், ஆன்மீகத்திற்கு அது செய்கிறோம் இது செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய பாஜகவினர் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கள் ஆட்சியை விட மிக சிறப்பான முறையில அனைத்து மதத்தினர்களுக்கும், ஏனென்றால் இந்த நாடு ஒரு மதசார்பற்ற நாடு, இந்த நாடு இந்துக்களுக்கு சொந்தமானது, முஸ்லிம்களுக்கு சொந்தமானது, கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமானது, பௌத்தர்களுக்கு சொந்தமானது, எங்களுக்கு மதமே இல்லை என்று சொல்லக்கூடிய நாட்டினர்களுக்கும் சொந்தமானது. அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று அது மிகையாகாது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சங்க பரிவாருக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார். எம்.கே. ஸ்டாலின் என்ற பெயரை கேட்டாலே பாஜகவினரும் சங்க பரிவாரத்தினரும் கொலை நடுங்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ஹிந்தியை திணிப்போம் என்று அவர்கள் கங்கணம் கட்டும் போது கொதித்தெழுந்தார் நம்முடைய முதலமைச்சர். இந்தியாவில 25 மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, உள்ளூர் மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு அறிவிப்பை செய்தார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த குரலை கர்நாடக முதலமைச்சர் பிரதிபலிக்கிறார், தெலுங்கானா முதலமைச்சர் பிரதிபலிக்கிறார், ஆந்திரா முதலமைச்சர் பிரதிபலிக்கிறார், கேரளா முதலமைச்சர் பிரதிபலிக்கிறார். இந்த இந்தி படித்தாதான் சாதனை புரிய முடியுமா? உண்மையிலேயே சில தினங்களுக்கு முன்பு ஆங்கில இந்து பத்திரிகையில ஒரு கட்டுரை வந்தது. அந்த கட்டுரையில மிக தெளிவாக சொல்கிறார்கள், ஹிந்தி படிக்கக்கூடியவர்களுக்கு ஹிந்தி தவிர எந்த மொழியுமே தெரியவில்லை என்று. ஆனால் ஹிந்தி அல்லாத தமிழ் போன்ற மொழிகளை மட்டும் படிக்கக்கூடியவர்கள் பிற மொழிகளிலும் பாண்டித்யம் பெற்றவர்களாக விளங்குகிறார்கள். எந்த மொழிக்கும் நாம் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் மொழியை திணிப்பதை வன்மையாக நாம் எதிர்க்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. தாய்மொழியிலே நாம் கற்கும் போது நிச்சயமாக மிகப்பெரிய சாதனைகளை செய்ய முடியும். இன்றைக்கு ரஷ்யாவில சாதனைகள் புரிகிறார்கள் என்றால் அந்த ரஷ்ய மொழியிலே பாடம் படித்து படிக்கிறார்கள். அமெரிக்காவர்கள் சாதனை புரிகிறார்கள் என்றால் ஆங்கிலத்திலே படிக்கின்றார்கள். ஜெர்மனியர்கள் உலகத்துக்கு கண்டுபிடிப்புகளை கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் ஜெர்மனிய மொழியிலே அவர்கள் படித்துக் கொடுக்கிறார்கள். அதே போல தமிழிலே படித்து ஹிந்தி படிக்காமல் மொழி தனி படிப்பு இல்லாத தமிழ்நாட்டிலே படித்து தமிழ் மொழி பள்ளிக்கூடத்திலே படித்து மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர் மிசைல் மேன் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படக்கூடிய APJ Abdul Kalam என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர் மட்டுமல்ல, இஸ்ரோ நிறுவனத்திலே சாதனைகளை புரிந்த இன்னொரு அறிவியலாளர் சிவன் தமிழ் மொழியிலே படித்தவர். மற்றொரு அறிவியலாளர் வீரமுத்துவேல் தமிழிலே படித்தவர். ஆதித்யா L1 என்ற மிகப்பெரிய ஒரு திட்ட இயக்குநராக பணியாற்றக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த செங்கோட்டையைச் சேர்ந்த சாஜி தமிழ் மீடியம் பள்ளிக்கூடத்துல படித்தவங்க. எனவே தமிழ் மொழியிலே நாம் படிக்கும் போது நிச்சயமாக நாம் சாதனைகளை புரியலாம் என்ற மாற்று கருத்தில்லை. இன்றைக்கு ஐநாவுடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்டல் கோல்ஸ், ஐநாவுடைய நினைக்கக்கூடிய வளர்ச்சி இலக்குகளில் 5 இலக்குகளை ஒதுங்கிய மாநிலம் தமிழ்நாடு என்ற தகவல் நமக்கு வருகிறது. ஆனால் இந்தி பேசக்கூடிய உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், அந்த பட்டியலை பார்க்கும்போது அதால பாதாளம் என்று சொல்வார்களே, கீழே இருக்கிறார்கள், தமிழ்நாடு மேலே இருக்கிறது, முன்னே படிக்காமல் இருக்கின்றது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து ஒரு போர் வீரராக நம்முடைய தோழர் முத்தரசன் அவர்கள் சொன்னது போல போர் வீரராக விளங்குகிறார். இன்றைக்கு கூட தினமும் சங்கிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேள்விகளால் ஒரு வேலையே நடத்துகிறார். திருவள்ளுவருக்கு காவி அணிவார்கள், ஆனால் தமிழருக்கு அழிப்பதற்கு இருப்பார்களா என்றால் இல்லை. சமஸ்கிருதத்திலும் நம்முடைய தூக்க மகிழ்கிறார்கள். இன்றைக்கு முதலமைச்சர் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி, அவர் சொல்கிறார், காந்தியடிகளுடைய நோக்கத்தை சொல்கிறார். இந்தியாவின் தென் மாநிலங்களில் உள்ளவர்கள் இந்தி மொழியை கற்பதும், வட மாநிலத்தவர்கள் தென்னிந்திய மொழியை ஒன்றை கற்பதும் தேச ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் என்று காந்தியடிகள் நம்பினார். தென்னிந்தியர்கள் இந்தியை கற்க தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபையை நிறுவப்பட்டது போல முதலமைச்சர் கேட்கிறார், வட இந்தியாவிலே தென்னிந்திய மொழி ஒன்றை கற்றுக்கொண்ட உத்தர பாரத தமிழ் பிரச்சார சபையோ பாரத பாஷா சபையோ நிறுவ முடிந்ததா? இல்லையே. கோட்சே வழியே பின்பற்றும் இயக்கத்தினர் காந்தியின் வழி நோக்கத்தை ஒருபோதும் நிறைவேற்ற மாட்டார்கள் என்று மிக தெளிவாக மிகப்பெரியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார்கள். கோட்சே வழியில் நடக்கக்கூடியவர்கள் இந்தியை திணித்தார்கள். கோட்சே காந்தியடிகளை விட மிகப்பெரிய ஒரு அயோக்கியன். கோட்சேயினுடைய வாரிசுகள் தான் தமிழ்நாட்டிலே இந்தியை திணிக்க முயல்கிறார்கள். அதை முறியடிப்பதற்கு நிமிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய படையிலே ஒன்று சேர்ந்து போராடுவோம், இந்திய ஆதிக்கத்தை ஒழிப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.